கலந்து கொண்ட வேண்டும் என்பதற்காகவே காத்திருந்து இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் என்ற வகையில் நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர் ஒரு சமத்துவ தலைவராக இங்கு இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்ற உண்மை பலரும் அறியாத ஒன்றுதான். ஆனால் அவர் ஒரு மிகப்பெரிய சமத்துவ தலைவர். சாதாரணமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர். நான் ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று கூறுவது பொருளாதார ரீதியாகவும் தன்னால் இயலவில்லை என்று தன்னுடைய இயலாமையை வந்து அண்ணனிடம் முறையிட்டார்கள் என்று சொன்னால் அண்ணன் பார்த்துக் கொள்வார், அவர் இருக்கிறார், நமக்கு பயமில்லை என்று இருந்த காலம் உண்டு. ஏனென்று சொன்னால் ஆயுதமேந்தி வடசென்னை ஒரு கலவர பூமியாக நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் அங்கு இப்பொழுது நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த விஷயம் தானே. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் அண்ணன் அவர்கள். அண்ணன் எத்தனை வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எண்ண முடியாது என்றுதான் கூற வேண்டும். அவர்களுக்கே ஞாபகம் இருக்காது. அப்பேற்பட்ட ஒரு மாவீரர், ஒரு சமத்துவ தலைவர், புத்தகத்தை கையில் ஏந்தி, சட்டத்தை கையில் ஏந்தி, சட்டத்தை ஆயுதமாக்கிக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு வாய்ப்பை இளைஞர்களுக்கு, இளைஞர் சமுதாயத்திற்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த வாய்ப்பை எவர் உருவாக்கி தருவார்? சிந்தனையில் எட்டாத பல விஷயங்களை அவர் செய்திருக்கிறார். நமது சோத்துப்பாக்கத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் அந்த பகுதியில், அண்ணன் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு உணவகம் திறக்கிறார். ஒரு சிறிய எடுத்துக்காட்டு, அவர் செய்த 1000 விஷயங்கள்ல இது ஒண்ணு. ஒரு உணவகம் திறக்கிறார். அங்கு 10 மணிக்கு மேல திறக்க கூடாது, வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறையினர் சென்று அங்கு தடுக்கிறார்கள். இந்த தகவல் அண்ணன் காதுக்கு சென்றவுடன் அடுத்த 4 நாளைக்கு அந்த கடைக்கு போய் உட்கார்றாரு. நைட்டு 10 மணில இருந்து 11 மணி வரைக்கும் அந்த கடையில உட்கார்றாரு, இரவு உணவு உண்றாரு. இவருக்கு தேவையா? இவருக்கு மனைவி கையில வீட்டுல உண்ணுட்டு போயிடலாம், வீட்டுல சாப்பிட்டு போயிடலாம். ஆனா ஒரு ஹோட்டல்ல போயிட்டு உட்கார்ந்துட்டு அந்த அந்த கடையை மூடிவிடக்கூடாது, அவருடைய வருமானம் கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக அங்க போயிருந்து அந்த கடை நடத்திய அந்த எளிய ஒரு சாமானியனுக்காக உதவும் உள்ளம் கொண்டவர் தானே நம்ம தலைவரா பார்க்க முடியுது. அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தலைவரின் இழப்பு என்பது சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய ஒரு இழப்பு அல்ல. வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தமிழக அரசின் மீது ஒரு சின்ன வருத்தம் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இருக்கிறது. அந்த வருத்தத்தை கூறியே ஆக வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது.
நீங்க யோசிச்சு பாருங்க, வியாபா ஊழல்னு சொல்லிட்டு ஒண்ணு நடந்தது மேற்கு வங்காளத்துல. அதன் மூலமாக தற்கொலை செய்து கொண்ட உயிர்களின் எண்ணிக்கை 100 கிட்ட இருக்குன்றாங்க. பல பல முறைகள் சிட்பண்ட்ல அதே மேற்கு வங்கத்திலே நடந்தது. அந்த சிட்பண்ட்ல ஊழல்ல உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 50-80 தாண்டிச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல ஆருத்ரா ஊழல்னு ஒண்ணு நடந்தது. அந்த ஆருத்ரா ஊழலில் பாதிக்கப்பட்ட யாரும் இல்லைங்க, யாரும் இல்ல, பிரைவேட் இல்ல, யாரு பாதிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் சாமானியம் பாதிக்கப்பட்டான். வீட்டு வேலை செஞ்சான். வீட்டு வேலை செஞ்சு மாசம் மாசம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொண்டு போயிட்டு அந்த சிட்பண்ட்ல கட்டினான். ஆருத்ரால பணம் அதிகமாக தருவேன் என்று ஏமாற்றினான். அந்த ஆருத்ரா ஊழலுக்கு துணை போன அந்த அயோக்கியர்களுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நின்றார் என்ற ஒற்றை காரணத்தினால் இன்று வீர மரணம் அடைந்திருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அவர்கள். அது எப்பேற்பட்ட ஒரு படுகொலை! பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார் என்பதற்காக ஒருவர் தெருவிலே நடு வீதியிலே 10 நபர்கள் இருக்கும் பொழுது வெட்டி வீழ்த்தப்படுகிறார் என்று சொன்னா, இந்த ஆருத்ரா ஊழலுக்கு தொடர்புடையவர் யார்? விளையாட்டுத்துறை மாநில தலைவராக ஒருத்தரை போட்டிய, நான் யாரை பார்த்து கேட்கிறேன்? பாஜகவுடைய மாநில தலைவராக கர்நாடகாவில் ரெட்டி சகோதரர்களிடம் ஊழல் செய்துவிட்டு அவர்களிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு எஸ்பியா அங்க செயல்பட்ட நீ அங்கிருந்து நீ பதவி விலகிட்டு இங்க வந்திருக்க. இங்க வந்து என்ன கிழிச்சிருவ? அதை தான் செஞ்சிட்டு இருக்க. ஊர்ல எவன்டா மோசடி செய்யறான், பெரிய மோசடி செய்யறானா அவன்கிட்ட போயிட்டு காசு கேட்க வேண்டியது. இப்போ ராஜசேகர்னு சொல்லிட்டு அந்த நிறுவனம் ஆருத்ராவுடைய தலைவர் வெளியே இருக்காரு. இப்ப எல்லாருமே பாருங்களேன், அந்த ஆருத்ரா நிறுவனத்திற்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் இவர்கள். அப்போ ஆருத்ரா நிறுவனத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்காக போராடிய ஒரு தலைவனை கொன்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆருத்ரா நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையை தமிழக அரசு ஏன் கைது செய்து விசாரிக்கவில்லை? அண்ணாமலையை கைது செய்வதற்கு என்ன பயம் இருக்கிறது? மத்திய அரசு நிர்பந்தம் இருக்கிறதா? சொல்லுங்க. சிபிஐ விசாரணை எதுக்கு? இதுக்கு கேட்கிறோம், நியாயமான ஒன்று. ஆருத்ரா நிறுவன மோசடிக்கு சிபிஐ விசாரணை கூட அண்ணாமலை கோரலையே, ஏன்? உன் கட்சிக்கார செஞ்சா நியாயமா? இல்ல தவறு செய்யக்கூடியவர்கள் அனைவரையும் உன் கட்சியில சேர்த்துக்கிறியா? இதை கேட்டா எங்க மாநில தலைவரை ரவுடி லிஸ்ட்ல இருந்தான்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான கதையை கிளப்புவேன். ஆனா இன்னைக்கும் சொல்றோம், தமிழக அரசு மீது ஒரு கோபம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கோபம் எதனால் என்று சொன்னால் ஆருத்ரா நிறுவனத்தின் காரணமாகத்தான் அண்ணன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தில் பணம் கட்டி ஏமாந்த மக்களுக்கு குரல் கொடுத்த ஒற்றை கொள்கை, ஒற்றை நோக்கத்திற்காக அந்த மக்களின் பணத்தை மீட்டு தர வேண்டும் என்று போராடிய ஒரு போராளி தலைவனை இன்று இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஆருத்ரா நிறுவனத்திற்கு கையாளாக, எடுபிடியாக, அடிமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை போன்றவர்களையும், இன்னைக்கு அமர் பிரசாத் ரெட்டி இங்க இல்ல, தமிழ்நாட்டுல இல்ல தெரியுமா? எங்க போயிட்டான் தெரியுமா? குஜராத்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். குஜராத்ல ஒளியெல்லாம் இல்ல, நடமாடிட்டு இருக்கான். ஏன் நடமாடிட்டு இருக்கான்? குஜராத்ல ஃப்ரீயா நடமாடலாம், காவல்துறை கைது நடவடிக்கையில் ஈடுபடாது. தமிழக காவல்துறை நிச்சயமா இங்க இருந்தா கைது செய்துவிடும். ஆருத்ரா நிறுவனத்திற்காக எதிராக இவர் நின்னாரு, ஆருத்ரா நிறுவனத்திற்கு ஆதரவாக அவர்கள் நின்றார்கள் என்ற கோணத்தில் பார்க்கும் பொழுது இந்த கொலையில் தொடர்புடையவர் அமர் பிரசாத் ரெட்டியாகவும் இருக்கலாம், அண்ணாமலையாகவும் இருக்கலாம். இப்பேற்பட்ட நபர்களை கைது செய்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து அவர்களை விசாரிக்க வேண்டும் என்பதே நோக்கம். ஆனா சிபிஐ விசாரணை கோர்றோம், நியாயமான ஒன்றுதான். நாம் பார்த்த வகையில் பல சிபிஐ விசாரணைகள் மத்திய அரசுக்கு சாதகமாக இருந்திருக்கிறதே ஒழிய பாதகமாக இருந்ததாக அல்ல. ஆனால் இந்த கொலைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும்.